தொகுதியின் பொறுப்பாளர் ஆருயிரண்ணன் ரவி அவர்கள்.
என்று கணிக்கிறேன் முதல். வீழ்வது யாராயினும் வெல்வது நாமாகட்டும். நாம் தமிழர். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இங்கே பேசிய தம்பிகள் அனைவரும் அருமையான விளக்கங்களை, வகுப்பு வாரியம் என்றால் என்ன, அவருடைய சொத்து வரியம் என்ன என்று புள்ளி விவரமாக அருமையாக பேசியுள்ளார்கள். காலத்தின் நேரம் கருதி எனது உரையை சிறிதாக முடித்துக் கொள்கின்றேன். இங்கே ஆளுகின்ற மத்திய மாநில அரசுகள் எத்தனையோ பிரச்சனை, எத்தனையோ பிரச்சனை இருக்கு. எத்தனையோ தமிழ்நாட்டில் இந்திய அளவில் எவ்வளோ பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனை விட்டு வகுப்பு வாரியத்தை பற்றி கை வைக்கிறான். 9 லட்சம் கோடி, கொஞ்சம் 9 லட்சம் கோடி யாரோ கொடுத்த பணத்தை, யாரோ வள்ளுவர் கொடுத்த பணத்தை ஏன்டா கை வைக்கிற? உனக்கு ஆட்சி திறன் இல்லை, ஒரு பொருளாதாரத்தை மேம்படுத்த இல்லை, நாட்டோட ஒரு நிதியை தரப்படுத்தி மக்களுக்கு வேண்டிய தேவை செய்ய வழி இல்லை. வெளிநாட்டுக்கு போற, மாறி மாறி பார்க்கிற, நாடு நாடா போய் அங்க போய் யார்கிட்டயும் ஐடியா கேட்டு வந்து இங்க மாத்தி பணம் மோசடின்ற என்னமோ சொல்றேன். உனக்குன்னு தன்னிச்சையான ஒரு ஐடியாவோ ஒதுக்கோ இல்லை. வெளிநாட்டுக்கு போறேன், எங்கெங்கேயோ போறேன், யார்கிட்டயும் ஐடியா கேட்கிறேன், இங்க வந்து பாக்குறேன். கடைசி வந்து பார்த்தா உனக்கு ஒரு நாட்டுடைய பொருளாதாரத்தை வகுப்பு செய்யாம யார் மேல கையை போடுற, போராடி வர, ஓட்டுக்கு ஓட்டுக்கு காசு கொடுத்து ஓட்டு வாங்கி போடுற, முடியலையா எம்எல்ஏ தூக்கி ஆட்சி அமைக்கிற. இங்கே உங்களுடைய கட்டமைப்பு, உங்களுடைய கட்டமைப்பு அதுதான், உங்களுடைய வளர்ச்சி அதுதான். நீ இந்தியா வலுப்படுத்த போறதில்லை. இப்ப தமிழ்நாட்டில் உங்களுக்கு கட்டுமான தொழிலாளர் வாரியம் ஒரு வாரியம் இருக்கு. இதுல பல கோடி ரூபா இருக்கு, பல கோடி ரூபா 50 லட்சம் தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு கட்டுமான வாரியத்துல பல கோடி ரூபா பணம் இருக்கு. இந்த தமிழக அரசு தெரியுமா உங்களுக்கு? இங்க நம்ம முதலமைச்சர் ஒருத்தர் இருக்கார்ல, அறிவாளி ஒருத்தர் நம்ம முதலமைச்சர் இருக்கார்ல, அவர் என்ன செய்யாரு? அந்த கட்டுமான வாரியம் இருக்கிற பணத்தை அதை பொது பேங்கா போடுறாரு. அந்த பணத்தை எடுத்து மற்ற தொழில்துறை சம்பந்தத்தெல்லாம் செலவழிக்க போறாரு. இங்க தமிழ்நாட்டு தலைமை பல கோடி வருவாய் உள்ள அந்த கட்டுமான துறை வாரியத்தை எடுத்து தொழில் செலவழிக்க போறாரு. அதே போல நம்ம மோடி ஐயா இருந்தாரு, 9 லட்சம் கோடி வேண்டாம் கேட்க ஆளுடா கை போட்டு பார்க்கிறாரு. முடியுமா? முடியாது தம்பி. உன்னை அரசியல் தான் அரசியல் பேசக்கூடிய கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் பேசாம நிக்குது. எடுத்தேடி பேசக்கூடிய கம்யூனிஸ்ட்காரி எங்கேயோ உள்ள வந்து போய் எங்கேயோ காசுக்கு மனத்துக்கு அடிபட்டு நாட்டினுடைய பிரச்சனையை பேசிட்டாலும் இல்லை. இன்னைக்கு நாட்டினுடைய பிரச்சனையை பேசக்கூடிய ஒரே கட்சி நாங்கள் கட்சி. ஒண்ணுமே பேச முடியாங்க. விடமாட்டேன் தம்பி, நீ எந்த இடத்தையும் கொண்டு வா, எதையும் கொண்டு வா, அதில் உள்ள விஷயங்களை அத்து ஆராய்ஞ்சு உடனடியா மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கக்கூடிய எங்களுடைய நாம் தமிழரை நீ அடக்கவே முடியாது. இதை மீண்டும் இந்த வகுப்பாரி சட்டத்தை நீ கொண்டு வர மாற்றி தவறுனா மீண்டும் மிகப்பெரிய போராட்டம் சந்திப்போம் சந்திப்போம் என்று உரைகூடி வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நாம் தமிழர்.